லாஸ்ட் வீடியோவில் வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்த்தோம். இப்போ வந்து ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். எப்படி வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸில் வந்து எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் இருக்குன்னு சொன்னோம், அதே மாதிரி ஹேர்லேயும் எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து herbal ஷாம்பு, சரிங்களா? herbal ஷாம்பில் வந்து என்னென்ன மாதிரி ஷாம்புலாம் இருக்குது அப்படின்னா, நீம் ஆலோவேரா ஷாம்பு, இது ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேர் விரும்பி வாங்குறது. Neem aloe vera shampoo, henna bhringraj, methi hibiscus, onion curry leaves, இது வந்து ஆம்லா சீயக்காய், இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து ஹெர்பலில் பண்ணது. இந்த ஷாம்பு வந்து நம்ம ப்ராப்ளத்தை சரி பண்ணுற ஷாம்ப்ஸ் தான். இது வந்து லாவெண்டர் ஷாம்பு, ஆனியன் ஷாம்பு, அப்புறம் வந்து ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு. ஆக்சுவலாக வந்து ஸ்கின்ல வந்து ப்ராப்ளம் சொன்னால் 5 டைப்பு சொன்ன மாதிரி, ஹேரில் ப்ராப்ளம்னா ஒரு 3 டைப்ஸ் மெயினாக என்ன அப்படின்னா, ஒன்று ஹேர் ஃபால், ரெண்டாவது வந்து டேண்ட்ரஃப், மூணாவது வந்து பெயின் லைஸ், ஆன்டி லைஸ்க்கு அந்த இதுக்கு வந்து நம்மகிட்ட 3க்குமே ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு இங்கே இருக்குது, ஆன்டி டேண்ட்ரஃப் ஆயில் இருக்குது, அதே மாதிரி ஆன்டி லைஸ் ஷாம்பு இருக்குது, ஆன்டி லைஸ் ஆயில் இதுவும் இருக்குது. ஹேர் க்ரோத்துக்கு வந்து மற்ற ப்ராடக்ட் எல்லாமே ஹெல்ப் பண்ணும். ஹேர் க்ரோத்துக்கு வந்து நம்மகிட்ட என்ன இருக்குது அப்படின்னா ரீக்ரோத் ஆயில்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து 23 herbal ஹேர் ஆயில், எல்லா ஹெர்பலை வச்சு பண்ணது 23 herbal ஹேர் ஆயில் இருக்குது. இந்த 3 ப்ராப்ளத்துக்கும் வந்து ஷாம்பு இருக்குது, ஆயில் இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஷாம்புக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிஷ்னர். அதாவது வந்து நம்ம இப்போ வந்து ஃப்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஹேரை கண்டிஷ்னராக வச்சுக்கிறதுக்காக 5 டைப்பில் வந்து கண்டிஷ்னர் இருக்குது. Red wine conditioner, coconut milk conditioner, hibiscus conditioner, almond conditioner, இது வந்து கெரட்டின் கண்டிஷ்னர். இந்த 5 டைப்பில் கண்டிஷ்னர் இருக்குது. கண்டிஷ்னர் எப்படி யூஸ் பண்ணால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு ஆஃப்டர் வாஷ் வந்து இந்த கண்டிஷ்னரை மேலாப்பில் ஒரு not scalp மேலாப்பில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம 2 மினிட்ஸில் வாஷ் பண்ணிட்டா நம்ம ஹேர் வந்து ஃப்ரீஸ் ஆகாமல் நல்லா வந்து ஷைனிங்காக இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் வந்து ஷாம்பு, கண்டிஷ்னர், ஆயில்ஸ் வெரைட்டிஸ். நம்மகிட்ட வந்து அது போக பியூர் கோகோனட் ஆயிலும் இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டு தோட்டத்திலேருந்து தேங்காய் எண்ணெயில் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுற கோகோனட் ஆயில். ஆக்சுவலாக இது வந்து லாஸ்ட் இயர்லாம் கொஞ்சம் வந்து எனக்கு வந்து கிடைக்காம தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து நான் கஸ்டமருக்கும் இதை கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு ப்ராடக்ட் பண்ணுறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. நான் ஆயில் மேக் பண்ணுறதுக்கு, நான் சோப் ரெடி பண்ணுறதுக்கு அதுக்கவே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வந்து 200 ml பாட்டிலில் போட்டு நம்ம கஸ்டமருக்கும் கொடுத்துட்ருக்கோம். பியூர் கோகோனட் ஆயில் இது தேய்ச்சாலே எனக்கு முடி நல்லா வளருதுன்னு சொல்கிற கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. வெறும் கோகோனட் ஆயில் தேய்ச்சாலே எனக்கு ஹேர் க்ரோத் நல்லா இருக்குன்னு சொல்கிற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த 3 ப்ராடக்ட்டும் நம்ம ஹேரை வந்து கேர் பண்ணிக்கிற ப்ராடக்ட்ஸ் தான். என்னென்ன அப்படின்னா, இது வந்து hair gels, rice water hair gel, இது வந்து ஆனியன் ஹேர் ஜெல், இது வந்து flax seed hair gel, hibiscus hair gel, இது ரைஸ் வாட்டர் ஹேர் ஜெல், சரிங்களா? இந்த 5 ஜெல்லு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணதுக்கப்புறம் சில பேருக்கு வந்து வெளியில் போகும்போது ஆயில் ஹேரில் அப்ளை பண்ண பிடிக்காது. ஆயில் இந்தங்கெல்லாம் வடியும் அப்படிம்பாங்க. ஆயிலுக்கு சப்ஸ்டியூட்டாக இந்த ஹேர் ஜெல்லை வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு வெளியில் போகலாம். ஹேர் வந்து நல்லா சைனிங்காகவும் இருக்கும், பறக்கவும் பறக்காது. அட் the same time ஃபேஸில் வந்து எண்ணெய் வடிகிற மாதிரி ஃபீல் ஆகுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆயில்ஸ் எல்லாம் வந்து நைட்டு யூஸ் பண்ணுற கஸ்டமர் நிறைய பேர். நானும் அப்படி தான் சொல்கிறேன். ஆயில்ஸை வந்து நைட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. டே டயத்தில் ஷாம்பு வாஷ்க்கு அப்புறம் இந்த ஜெல்லோ இது வந்து மாஸ்க், சரிங்களா? மாஸ்க் எப்படி அப்படின்னா, நம்ம வந்து முன்னாடியெல்லாம் வந்து வீட்டில் வந்து மாஸ்க் போடுவோம். செம்பருத்தி இலையை பறித்து மெத்தியை ஊற வச்சு சீகக்காயை அரைச்சி பேக் போடுவோம். இப்போ யாருக்கும் அந்த டைம் கிடையாது. இது வந்து நாங்களே ரெடிமேடாக மாஸ்க் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போம். இது வந்து ஆனியன் ஹேர் மாஸ்க்கு, இது வந்து மெத்தி ஹேர் மாஸ்க்கு, இது வந்து கெரோட்டின் ஹேர் மாஸ்க்கு, இது வந்து பனானா ஹேர் மாஸ்க், சரிங்களா? இந்த மாஸ்க் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஸ்கேல்பில் லேசாக ஈரப்படுத்திட்டு இந்த மாஸ்க்கை வந்து நல்லா அப்படியே ரோ ரோவாக எடுத்து அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour கழித்து இதில் ஏதோ ஒரு மைல்டு ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மாஸ்க்கு போட்ட எஃபெக்ட்டுக்கு ஹேர் க்ரோத் வந்து நல்லா இருக்கும், ஹேர் வந்து ஹெல்த்தியாக இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் மூணாவது ஹேர் கேர் ப்ராடக்ட் என்ன அப்படின்னா, இது வந்து நைட் யூஸ் பண்ணுறது நைட் சீரம், சரிங்களா? ஃபேஸ்க்கு நைட் சீரம் யூஸ் பண்ணுற மாதிரியே ஹேருக்கும் நைட் சீரம் யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது வந்து கெரட்டின் ஹேர் சீரம். இது வந்து ஃப்ரீஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து anti hair fall serum, hair fall உள்ளவங்க யூஸ் பண்ணுறது. இது வந்து ஆன்டி டேண்ட்ரஃப் உள்ளவங்க யூஸ் பண்ணுறது. நான் சொன்ன மாதிரியே தான் ஆயில்லையும் டேண்ட்ரஃப்க்கு இருக்குது. ஆனால் ஆயில் யூஸ் பண்ண எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சீரம், ஆன்டி டேண்ட்ரஃப் சீரம், அப்புறம் வந்து ஆன்டி ஃப்ரீஸ் சீரம், இது வந்து ரீக்ரோத் சீரம், சரிங்களா? 5 வெரைட்டிஸில் சீரம் இருக்குது. இது நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 ட்ராப்ஸ் எடுத்து ஸ்கேல்பில் நல்லா இப்படி மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடணும். மார்னிங் எழுந்துச்சி வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணாமல் அப்படியே வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு இது இல்லை அப்படின்னா அப்படியே நீங்கள் ஹேர் வாரிட்டும் போகலாம், சரிங்களா? அவ்வளோதான். இதுதான் நம்ம ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸு. இதில் இன்னொன்று மெயினானது என்ன அப்படின்னா, இப்படி ரெடிமேடாக இருக்கிறத தாண்டி நம்மகிட்ட வந்து பவுடரும் இருக்குது. இது வந்து ஹேர் வாஷ் பவுடர், சீயக்கான்னு சொல்லுவோம்ல, அது சீயக்காய் மட்டும் கிடையாது, ஒரு 23 herbals மட்டும் யூஸ் பண்ண ஹேர் வாஷ் பவுடர். இது வந்து மாஸ்க்குன்னு சொல்லியிருக்கோம். இது வந்து வெட்டாக இருக்கும். இது வந்து powder, all in one hair பேக்குன்ற hair pack powder. இதை வந்து எல்லா ஹெர்பல்ஸும் நாங்கள் பவுடர் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் வாட்டர்லேயோ கேர்டுலேயோ மிக்ஸ் பண்ணி பேக் மாதிரி போட்டுட்டு வீக்லி ஒன்ஸ் வாஷ் பண்ணலாம். இது வந்து all in one hair pack. இது ஒரு டைப் தான் இருக்குது. எல்லா herbals இருக்கிறதுனால ஒரே ஒரு டைப் தான் இருக்குது. இது வந்து ஹேர் கலர். இது என்ன அப்படின்னா, என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஒயிட் ஹேர் அண்ட் கிரே ஹேரை வந்து ரெடியூஸ் பண்ணுறது. இதில் வந்து 3 கலர்ஸ் இருக்குது. Black colour, brown colour, burgundy colour, சரிங்களா? இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான். இதை வந்து நீங்கள் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வீக்லி ஒன்ஸ் தேவைப்படாது, 15 days once இதை வந்து நீங்கள் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டீ கசரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ப்ரெஷ்ஷில் எடுத்தோ அல்லது ஒரு கையில் க்ளோஸ் போட்டோ அந்த ஹேர் ஒயிட்டாக இருக்க இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு, ஒயிட்டாக இருக்க இடத்துல அப்ளை பண்ணாலும் ஓகே, ஹோல் ஹேர் அப்ளை பண்ணாலும் ஓகே. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம 1 hour கழித்து வாஷ் பண்ணிடணும். ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து ஷாம்பு போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 days once colour பண்ணால் போதும். இதில் 3 வெரைட்டிஸில் கலர் இருக்குது, ஓகேவா? இது இப்போ வந்து சின்ன குழந்தைங்க மீன்ஸ் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, 11th 12th படிக்கிற பசங்கள்லேருந்து எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல ஹேர் க்ரோத்தும் இருக்கும் இதுக்கு. உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத் இருக்குது, நல்ல விசிபிளாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா 5 மெயின் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு 5 ப்ராப்ளம்னா பிக்மெண்டேஷன், அது உங்களுக்கு பிக்மெண்டேஷனுக்கு ஒரு க்ரீமு, ஒரு சீரம், ஒரு ஃபேஸ் வாஷ், ஒரு ஜெல் அப்படி. இது வந்து ஸ்கின் ஒயிட்னிங் கிட்டுன்னு, skin whitening serum, skin whitening scrub, skin whitening க்ரீமு, பேக் இதெல்லாம் இருக்குது. இதில் வந்துட்டு ஆன்டி ஆக்னிக்கு அங்கே ஒரு சோப்பு மட்டும் பார்த்தேன் இல்லையா, இங்கே வந்து ஒரு ஃபேஸ் வாஷு, ஒரு சீரம், ஒரு ஜெல்லு இந்த மாதிரி. இது என்ன அப்படின்னா ஓப்பன் போர் உள்ளவங்களுக்கு, ஓப்பன் போருக்கும் ஒரு க்ரீம், ஒரு ஜெல்லு, ஒரு சீரம், ஒரு ஃபேஸ் வாஷு. இது வந்து டேன் உள்ளவங்களுக்கு ஒரு ஃபேஸ் வாஷு, ஒரு க்ரீமு, ஒரு ஜெல்லு, ஒரு பேக்கு. இதெல்லாம் டேன் உள்ளவங்களுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு. இது வந்து ரிங்கிள் ரெடியூஸ் பண்ணுறது, அதாவது வந்து ஆன்டி ஏஜிங் சொல்லுவோம் இல்லையா, அது யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஆன்டி ரிங்கிள் க்ரீமும் ஆன்டி ரிங்கிள் சீரம் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. அதை தவிர்த்து நம்மகிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து வெயிலில் போனோன்னா சன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு சன்ஸ்க்ரீன் ஜெல்லு, சன்ஸ்க்ரீன் லோஷன், அப்புறம் வந்து பாடிக்கு தனியாக, ஃபேஸுக்கு தனியாக அதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து ஃபுட்டில் கிராக் இருக்குங்கிறவங்களுக்கு கிராக் க்ரீமு, கிராக்கு பட்டர், அதாவது food butter, food crack cream அதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து பேபிஸ் ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிறந்த உடனேயுமே யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பேபி சோப்பு வாங்கிக்கிடுவாங்க. இது அப்புறம் 6 months after வந்து பேபிஸ் கேர் பண்ணிக்கிறதுக்கு இது வந்து பாடி வாஷு, இது வந்து பேபி ஹேர் ஆயில், அப்புறம் வந்து இது வந்து மசாஜ் ஆயில் பாடிஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து பேபி மாய்ஸ்சரைசிங் க்ரீம். க்ரீம்லாம் வந்து நான் பிறந்தோடனே யூஸ் பண்ணாதுன்னு தான் சொல்லுவேன். இருந்தாலும் ஒரு 1 இயர்க்கு அப்புறம் சில பேரண்ட்ஸ் கேட்பாங்க, ட்ரை ஆகுது, குழந்தை தவழ்றா, முட்டெல்லாம் ட்ரை ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணலாம். இதில் வந்து கோட் மில்க் லோஷன் ஒன்று உண்டு, ரொம்ப ஃபேமஸ். அது வந்து இப்போ அவைலபிள் இல்லாமல் இருக்குது. பாடி பேபிஸ்க்கு யூஸ் பண்ணுறது தான். இது வந்து பேபி கேர் ப்ராடக்ட்ஸு. அதை தவிர்த்து நம்மகிட்ட வேறு என்ன இருக்குது அப்படின்னா வெயிட் ரெடியூஸ் பண்ணுற powder plus belly fat oil, பெல்லியோட ஃபேட்டை குறைக்கிறதுக்கான ஆயில்ஸ் இருக்குது சார். இதை மாதிரி எல்லா வகையான ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது. அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா எங்கள் ப்ராடக்ட் அத்தனை டீட்டெயில்ஸு ப்ளஸ்ஸு அதோட பெனிஃபிட்ஸு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்த்தோம். இதில் வந்து மேக்கப் ப்ராடக்ட்ஸை பற்றி கொஞ்சமாக சொல்லியிருந்தேன். இதில் என்னென்ன மேக்கப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, லிப் கேர் பண்ணுற ப்ராடக்ட்ஸ்லாம் இங்கே இருக்குது. இது எல்லாமே லிப் பாம்ஸ், சரிங்களா? Beetroot lip balm, strawberry lip balm, shea butter lip balm, rose lip balm, mixed fruit lip balm, இப்படி லிப் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது. லிப் பாம்ஸு. இது வந்து லிப் சீரம். லிப் சீரத்தில் வந்து ரோஸ் பெட்டல்ஸ் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து லிப் கிளாஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து லிப்ஸ்டிக், ஜெல்லி லிப்ஸ்டிக்னு சொல்லுவோம். இது வந்து பேபி பிங்க் கலரில் தெரியும். இதுவும் ஒன் டைப் ஆஃப் சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா பார்த்த உடனேயும் பிடிக்கிற மாதிரி பண்ணியிருப்போம். இது சின்ன குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். இது எல்லாமே லிப் கேர் ப்ராடக்ட். இது வந்து ரோலானில் இருக்கும், இது வந்து கண்டெய்னரில் இருக்கும். இதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா ஐ கேர் பண்ணுற ப்ராடக்ட்ஸ். இது வந்து அண்டர் ஐ ரோலான்னு சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து ஐப்ரோ க்ரோத் ஆயில், ஐப்ரோஸ் வந்து க்ரோத் ஆகிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து காஜல். இது வந்து நம்ம குங்குமம் வந்து ஆர்கானிக்கில் பண்ணி வச்சுருப்போம். இதெல்லாம் வந்து லிப் ஸ்க்ரப்ஸு, ஓகேவா? அப்புறம் வந்து இது வந்து ஐ ப்ராடக்ட்ஸில் வர்றது தான். காஜலும் ஐ லைனரும் இருக்கும். இது எல்லாம் மேக்கப் ப்ராடக்ட்ஸ். மேக்கப் ப்ராடக்ட்ஸ் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னா SPF foundation, சரிங்களா? இது வந்து நம்ம வெயிலில் போனால் மேக்கப் போட்டு போனால் நம்ம வந்து சன் ப்ரொடெக்ட் பண்ணும். இது வந்து பார்ட்டி க்ளோ ஜெல்லுன்னு சொல்லுவாங்க. இதுவும் அதே மாதிரி தான், ஒரு மேக்கப் ப்ராடக்ட் தான். இது வந்து மஸ்காரா. அப்புறம் வந்து இது பிபி க்ரீம். பிபி க்ரீம்ங்கிற ரெகுலராக கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் மேக்கப் போட்ட லுக் இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
இது வந்து இன்ஸ்டன்ட் க்ளோ காம்பேக்ட் பவுடர்னு சொல்லுவோம். இந்த காம்பேக்ட் பவுடர் வந்து நம்ம மேக்கப் போட்டுட்டு லாஸ்ட் ஸ்டெப்பு பவுடர் யூஸ் பண்ணுற மாதிரி. இது வந்து கன்சீலர்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம கன்சீலர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஃபேஸில் உள்ள ப்ராப்ளத்தை ஹைட் பண்ணும். Like black marks, pimple marks இருந்தால் அதை வந்து ஹைட் பண்ணும். இது வந்து காம்பேக்ட் பவுடர் தான். இது வந்து இன்ஸ்டன்ட் க்ளோ காம்பேக்ட் பவுடர் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ரொம்ப பிரைட்டாக காட்டும். இது நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து 4 in 1 glam அப் அப்படிங்கிற பேர். இது வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போகணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் யூஸ் பண்ணால் போதும், நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இத்தனை வகையான மேக்கப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த மேக்கப் ப்ராடக்ட்ஸை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியும்னாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம், சரிங்களா? நீங்கள் அப்புறம் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து eye care products. Eye care products வந்து அண்டர் ஐ ஜெல் ஒன்று இருக்குது. இது வந்து காஃபி அண்டர் ஐ ஜெல், இது வந்து சாமமைல் அண்டர் ஐ ஜெல், இது வந்து அண்டர் ஐ க்ரீம், ஓகேவா? இது வந்து க்ரீம் மாதிரி இருக்கும், இது வந்து ஜெல் மாதிரி இருக்கும். அது போக வந்து நம்மகிட்ட வந்து பாடி கேர் பண்ணுற ப்ராடக்ட்ஸும் நிறைய இருக்குது. பாடி வாஷஸ், அதாவது வந்து இப்போ வந்து ரெகுலராக வந்து 2 டைம் 3 டைம் குளிக்கிற டைமும் வரும் நம்மளுக்கு சம்மர் டயத்தில். அப்போ சோப்பு வச்சு எப்போ பார்த்தாலும் குளிக்க பிடிக்காதவங்களாம் சரி, இல்லை வந்து ஈவினிங் வந்தோடனே எனக்கு டைம் இல்லை, ரொம்ப குளிக்க நேரம் இல்லை, ஒர்க் பண்ணிட்டு வந்து ரொம்ப கசகசன்னு இருக்குன்னு நினைக்கிறவங்க சரி, இதை வந்து ஜஸ்ட்டு ஒன் ட்ராப்பு இது எடுத்திங்கன்னா இப்படி அமுக்குனீங்கன்னா 1 ட்ராப் வரும். 1 or 2 drops எடுத்துகிட்டு நம்ம சடனாக குளிச்சுட்டு வரது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time நல்ல ஃப்ரெஷ் லுக்காகவும் இருக்கும். இதில் வந்து ஒரு 5 வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஃப்ரெஷ்ஷப் பண்ணுற மாதிரி இன்க்ரீடியன்ஸ் தான் உண்டு. லெமன், ஆலோவேரா, காஃபி அந்த மாதிரி வந்து இன்க்ரீடியன்ஸில் பண்ணது. இது வந்து பாடி வாஷஸ், இது வந்து பாடி லோஷன்ஸ். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ட்ரை ஆகாமல் இருக்காமல் கையில் கால்லெல்லாம் தடவிக்கிட்டால் நம்ம ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். இது வந்து பாடி கேர் ப்ராடக்ட்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட வந்து எல்லா வகையான ப்ராப்ளம்ஸ்க்கும் டாப் டு பாட்டம் எங்கெங்கே என்ன ப்ராப்ளம் இருக்குது. டாப்புன்னு சொன்னோன்னா தலையில் வந்து டேண்ட்ரஃப் இருக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, நெத்தியில் குங்குமம் வச்சா வர்ற இன்ஃபெக்ஷன்லேருந்து தடுக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, நம்ம ஃபுட்டில் வந்து கிராக் வரும் இல்லையா, அதில் கிராக் க்ரீம் வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்ஸாக சொல்லணும்னா இந்த டைம் வந்து ரொம்ப ஆகும், லென்த் ஆகிட்டே போயிட்டுருக்கும் வீடியோ. அதனால் வந்து நீங்கள் வந்து இதை தவிர உங்களுக்கு என்ன வந்து ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக சென்ட் பண்ணிடுவோம். உங்கள் வீட்டு அட்ரஸுக்கு சென்ட் பண்ணிடலாம். Thank you friends.